Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்ல நடந்த ஒரு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஜெய்ப்பூர் ஏர்போர்ட்ல spice jet விமானத்துல வேலை பார்க்கக்கூடிய பெண் ஊழியர் பணிக்கு வந்திருக்காங்க. அந்த பணிப்பெண் வந்தபோது ஒரு நுழைவாயில் பகுதியில CISFனு சொல்லப்படக்கூடிய மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சோதனை நடத்தியிருக்காரு. அந்த பெண்ணிடம் அடையாள அட்டையை அதிகாரிகள் கேட்டிருந்திருக்காங்க. ஆனா அடையாள அட்டை இல்லாததால அந்த பெண் ஊழியரை கடுமையான சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்களாம். அப்போதுதான் சப் இன்ஸ்பெக்டருக்கும் விமான நிலைய பெண் ஊழியருக்கும் வாக்குவாதம் வெடிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல ஆவேசமடைந்த பெண் அந்த போலீஸ் அதிகாரியோட கன்னத்துல ஓங்கி ஒரு அறவிட்டிருக்காங்க. இதுல அந்த அதிகாரி நிலைகுலைந்து போயிட்டாரு. ஒரு கணம் திடுக்கிட்டு போயிட்டாரு. இந்த காட்சிகள் அனைத்துமே அங்கிருந்த CCTV கேமராவில பதிவாகி இருக்கு. இதனை அடுத்து அந்த பெண்ணிடம் உயர் அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. அரசு ஊழியரை தாக்கியதாக அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாரத் நியாய சன்ஹிதா பிரிவுகள் 121, அதாவது அரசு ஊழியரை தனது கடமையிலிருந்து தடுக்க தானாக முன்வந்து காயப்படுத்துதல், மற்றும் 132 பொது ஊழியரை தாக்குதல், இந்த பிரிவுகளின் கீழ் பெண் ஊழியர் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த பெண் கைது செய்யப்பட்டு அவரிடம் தற்போது விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருது. ஆனா தொடர்புடைய அந்த பெண் ஊழியரோ வேறொரு காரணத்தை சொல்றாங்க. டியூட்டி முடிஞ்சதுமே தன்னை வீட்டுக்கு வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்னுட்டு சப் இன்ஸ்பெக்டர் சொன்னாராம். அதனாலதான் கோபத்தில் கன்னத்துல அரைஞ்சதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில தான் spice jet நிறுவனமும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல தங்களுடைய ஊழியர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதா அந்த நிறுவனம் குற்றம் சாட்டியிருக்கு. இது குறித்து அவங்க ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையையே வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களின் பெண் ஊழியரிடம் விமான நிலையத்தில் நுழைவதற்கான பாஸ் மற்றும் அடையாள அட்டை இருந்தது. ஆனால் எங்களது ஊழியர் CISF பணியாளரால் பணி நேரம் முடிந்ததும் தன்னை வந்து வீட்டில் சந்திக்க சொன்னது உட்பட தகாத மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். எங்களது பெண் ஊழியருக்கு எதிராக பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான இந்த கடுமையான வழக்கில் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னுட்டும் உள்ளூர் போலீசில் இது தொடர்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் ஊழியருக்கு முழு ஆதரவோடு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னுட்டு spice jet நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. ஆனா CISF அதிகாரிகள் இது பற்றி என்ன சொல்றாங்கன்னா, விடிகாலை 4 மணிக்கு spice jet ஊழியர் அனுராதா ராணி மற்ற ஊழியர்களோடு விமான நிலையத்துக்குள்ள நுழைய விடாம தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க.
உதவி காவல் ஆய்வாளர் கிரிராஜ் பிரசாத் இந்த பணியை மேற்கொண்டிருக்காரு. நுழைவாயில் வழியாக உள்ளே செல்ல அவரிடம் உரிய அங்கீகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால விமான குழுவினருக்கான ஸ்கிரீனிங்கிற்கு செல்ல வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காரு. அப்போதுதான் இரண்டு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியிருக்கு. உடனே அனுராதா ராணி போலீஸ் அதிகாரி கிரிராஜ் பிரசாத் கன்னத்துல அரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த விமான நிலைய சம்பவத்துல இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுறதுனால இது குறித்து முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. உண்மை குறித்து முழு விவரம் விரைவில் வெளியே வரும் அப்படின்னுட்டு போலீசார் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் போலீஸ்காரரை பெண் ஊழியர் கன்னத்தில் அறையக்கூடிய வீடியோ இணையதளத்துல பரவிட்டு இருக்கு.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.